ஏய் மது, நீயா?
ஓ, ஞாபகம் இருக்கனா?
என்ன மது?
பின்ன நேத்து நான் 2 மணி நேரம் வெயிட் பண்ண, கால் பண்ணா ஸ்விட்ச் ஆஃப்.
அந்த நேரத்துல நான் ஆபரேஷன்ல இருந்தேன்.
அப்புறம் பண்ணிருக்கலாமே. உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா?
அது இல்ல மது.
ச்சே, என் கூட பேசாத.
ப்ளீஸ் மது, நேத்து நான் ஸ்ப்ளெனக்டாமி ஆபரேஷன் அட்டன் பண்ண வேண்டியது இருந்தது. அது முடியறதுக்கு ரொம்ப நேரமாச்சு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா.
ஆ, நான் புரிஞ்சுக்கிறேன். உனக்கு என் மேல காதலே இல்ல. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியில போய் எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா?
வெளியில தானே? சரி வா போலாம்.
சரி வா போலாம்.
என்னது இப்ப வா?
ஆமா இப்பதான் சசி பர்த்டே பார்ட்டி இருக்கு. ஐ ப்ராமிஸ்டர், நம்ம போகணும்.
ஓ சாரி மது, உனக்கு நல்லாவே தெரியும்ல, வீட்ல இருந்து வர ஃபோன் வந்துச்சு. நீ கோச்சிக்காம இப்ப போ. நாளைக்கு ஃபுல் டே உன் கூட தான் இருப்பேன். Please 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 Madhu. என் செல்ல குட்டி இல்ல.
ஓகே.
அண்ணா வணக்கண்ணே.
வாடா அஞ்சு, என்ன போய்கிட்டு இருக்கு?
அது வந்துண்ணா கொரோனா பழகி போச்சு, ஜிஎஸ்டி எல்லாம் சாவறானுங்க.
எப்பயோ நடந்த கதை இப்ப ஏன்டா பேசிக்கிட்டு இருக்க?
சொன்னா நீ கேப்பியாண்ணா? உன் பின்னாடி மனுஷங்களை வச்சிருக்கியா இல்ல வேட்டை நாய்ங்களை வச்சிருக்கியா?
அட என்னாச்சுடா?
நான் ஒரு சின்ன புரோக்கரு, கமிஷனை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நாளா கமிஷனே வரல, வருமானமும் இல்ல. புருஷன் செத்து போயிட்டான்னு பொண்டாட்டி அழுதுட்டு இருந்தா கவர்மெண்ட்ல வந்து ஆதார் கார்டு கேட்டானா. கமிஷன் கொடுக்க சொல்லி உங்க ஆளுங்கெல்லாம் சேஸ் பண்றாங்க. எனக்கு வந்தா உனக்கு கொடுக்க மாட்டேன். போன வருஷம் கரெக்டா வந்தது, நானே கொண்டு வந்து கொடுத்தேன். கமிஷன் வந்தா நானே கொண்டு வந்து கொடுக்குறேனே. என்ன டார்ச்சர் பண்ண வேணாம்னு உங்க ஆளுங்க கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அட இத சொல்றதுக்காடா இவ்வளவு சுத்தி வளைச்ச? டேய் அவனை கொஞ்ச நாள் விட்டுருங்கடா.
சரிங்கண்ணே.
இருந்தா அவனே கொடுத்துருவான், விட்டுருங்கடா.
கேட்டீங்கல்ல?
நீ போடா போ.
சரிண்ணே.
ஹலோ, ஆன் the வே, வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஷிட்.
எங்கே போகணும் சார்?
ஷெனாய் நகர்.
ம், ஏறுங்க.
ம்.
ஏதாவது கேப் வந்தா நல்லா இருக்குமே. ம். ஆ சொல்லு.
எங்க இருக்கீங்க?
இங்க பாருக்கு வெளியே கேபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏய் காசு என்ன இப்போ நம்ம கையில, பிரச்சனையே இல்லாம தொழிலை நட்டு.
ஏதாவது நல்ல பார்ட்டியா கிடைச்சா நல்லா இருக்கும். வீட்ல வேற பிரச்சனையா இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய பணம் வரப்பெல்லாம் செலவு பண்ணிட்டோம். இப்போ பிரச்சனையா இருக்கு.
ஏ எதுக்குடி நாம செலவு பண்ணோம்? நம்ம கல்யாணத்துக்கு தானே? வெளியே எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்கு வந்து உன் சிரிப்பை பார்த்தாலே எனக்கு போதண்டி.
ஆ, இப்படி சொன்னா எப்படி? சிரிச்சா பசி அடங்கிடுமா என்ன?
இங்க பாரு, பசி அடங்குதோ இல்லையோ, என் மனசு சந்தோஷமா இருக்கு, அது போதும்.
கஸ்டமர்ஸை பேசி மயக்கிற மாதிரியே என்னையும் பேசி மயக்காதீங்க. என்ன பேசுனது போதும், சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச பக்கோடா செஞ்சு வச்சிருக்கேன்.
பக்கோடாவா? பக்கோடான்னா ஃப்ளைட்ல ஏறி ஃபாஸ்டா வீட்டுக்கு வரணும் போல இருக்கு. ஆனா அவ்வளோ பட்ஜெட் இப்போ இல்ல. கேப் வந்ததும் நான் கேப்ல கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறேன், சரியா? அரை மணி நேரத்தில் முன்னாடி வந்து நிற்பேன். புஜ்ஜி, கல்யாணத்துக்கு முன்னாடி 5-6 வாட்டி சொல்லுவேல்ல, இப்போ ஒரு வாட்டி சொல்ல.
என்னது இது?
இங்கிலீஷ்ல அந்த 3 வார்த்தை சொல்லுவேல்ல, அந்த கிக்கே வேற. ஒரு வாட்டி சொல்லு Bujji.
I love you.
Same to you. இதோ வந்துடுறேன்.
ஃபோன் நல்லா இருக்கு சார். ஐஃபோன் எக்ஸா? எவ்வளோ?
Thanks. ஒரு பேஷண்ட் கிஃப்டாக கொடுத்தாரு. ப்ரைஸ் என்னன்னு தெரியல.
ஓ, அப்படியும் கொடுப்பாங்களா?
பேஷண்ட் ரெக்வயர் ஆனதுக்கப்புறம் ரெஸ்பெக்ட்டுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க. நோன்னு சொன்னால் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், புடுங்கிக்கிட்ட தான் தப்பு. கிஃப்ட்டு தானே, சந்தோஷமாக வாங்கிக்கலாம். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார்.
ம்
நீங்கள் ஓகேன்னா நான் வழியில் இன்னொரு ஆளை ஏற்றிப்பேன். லாஸ்ட் ரைடில் எனக்கும் பெட்ரோல் சேவ் ஆகும், உங்களுக்கும் காசு சேவ் ஆகும். வேணும்னா ஒரு 10 ரூபா கம்மியாக கொடுங்க.
ம் ஷூர், why not? எனக்கு ஓகே தான்.
Thank you sir.
ஏதோ வண்டி வருதே. அண்ணா அண்ணா அண்ணா, நிப்பாட்டுங்கண்ணா நிப்பாட்டுங்கண்ணா நிப்பாட்டுங்கண்ணா.
எங்கே போகணும் சார்?
அயனாவரம் போனோம்.
ஏறுங்க.
ஷேராண்ணா?
ஆமாண்ணே, எல்லாருக்கும் 10 ரூபா சேவ் ஆகும். இஷ்டம்னா ஏறுங்க.
சூப்பர்ண்ணே. இப்போ இருக்கிற நிலமையில மணியை நானும் சேவ் பண்ணோம். இதோ ஏறுறேண்ணே.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி உட்காருங்களா, முன்னாடி லக்கேஜ் இருக்கு.
சரிங்கண்ணே, நான் பின்னாடியே ஏறுறேன். தள்ளு பாசே. மனுஷன் ஏறுறது கண்ணுக்கு தெரியலையா?
என்னண்ணே நீங்கள் பார் ஓனரா?
என் மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது?
அப்படி இல்லைண்ணே, குடிக்காம வந்தீங்களே அதான் கேட்டேன்.
லாஜிக் நல்லா தான் இருக்கு, ஆனால் எனக்கு அந்த சீன் இல்லை. நான் ஒரு சின்ன மீடியேட்ரு.
புரோக்கரா?
அந்த டாபிக் நமக்கு எதுக்கு? மரியாதையா பேசுறவங்க மீடியேட்டர்னு வாங்க, சீப்பா பேசுறவங்க புரோக்கர்னு வாங்க.
பேர் என்னவா இருந்தாலும் வேலை தானே.
ஓ,
மீடியேட்டர்னா என்ன பண்ணுவீங்கண்ணே?
ஒன்று இல்லைண்ணே, எல்லாம் பண்ணுவோம். ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து ஸ்டாக் மார்க்கெட் வரைக்கும் what not every thing. என்ன ஒன்று, கொரோனா புண்ணியத்தினால மக்கள்கிட்ட பணம் தான் இல்லை, நம்ம பொழப்பு கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் யா யா.
எனக்கு ஒன்று புரியுதுண்ணே, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா மணி சேவிங்ஸ் ரொம்ப பிடிக்கும் போல.
யாருக்கு தான் பிடிக்காதுண்ணே? இந்த உலகமே ஏங்கிறது அந்த மணியை சேர்த்து வைக்கிறதுக்கு தானே. செம்மையா சொன்னல.
உண்மைதானே. அந்த மாதிரி க்ரீன் பியூட்டியை உங்களுக்கு தர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறேன். நம்ம ஒரு சின்ன கேம் விளாட்லாம்.
கேமா?
ஆ, கேம் தான். உங்களில் யாரு கோடீஸ்வரன் அந்த ஸ்டைலில் ஒரு கேம் விளாட்லாம்.
Thanks for the offer. இந்த கேம்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
இது உங்களுக்கு ஆப்ஷன் இல்லைண்ணே, ஆப்ளிகேஷன்.
ஏய், ஐயோ, என்ன நடக்குதுங்க?
ம்
என்ன நடக்குது ஒன்றும் புரியவே இல்லையே.
எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சுண்ணே. டிவி ஷோல எல்லாம் பண்ணுவாங்களே, சுத்தி கேமரா இருக்கும், டாஸ்க் வைப்பாங்க, ரிஸ்கும் இருக்கும். எங்களை மாதிரி ஆளுங்களை முட்டாளாக்கி ஃபைனலா ஜெயிச்சவங்களுக்கு பிரைஸ் பண்ணி கொடுப்பாங்க, அதானே?
இவன் வேற ஒருத்தன் என்ன பேசுறான்னு ஒன்றும் புரியவே இல்லையே.
எங்கண்ணே, எங்க கேமரா எங்க வச்சுக்கிறீங்க
ம்
டேய், நானும் உன்ன மாதிரி இப்பதானே கேப் ஏறினேன்.
சொல்லுங்கண்ணே, எங்க கேமரா?
அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
அப்படியா?
ம்
டேய், நீ இப்ப மரியாதையா கார் நிறுத்த போறியா இல்லையா? எதுக்காக இப்ப டோர்ஸ்லாம் க்ளோஸ் பண்ண? எதுக்காக இந்த கிரில் நிறுத்துடா?
அப்பா எப்பா எப்பா சூப்பர்டா, என்னமா ஆக்ட் பண்றீங்க?
Just stop the car. டேய்,
அண்ணா அண்ணா சைடில் நிப்பாட்டுங்கண்ணா போதும், நான் வீட்டுக்கு போனோம், என் பொண்டாட்டி அங்கே காத்துட்டு இருப்பா.
ஆ ஆ
ப்ரைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்படியே நான் வாங்கிட்டு கிளம்பிடுவேன்.
ம் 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 ம்
அண்ணா உங்கள் ஆக்டிங்கு செம்ம, கண்டிப்பாக உங்களுக்கு தேசிய விருது கிடைக்கும், நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ம் ம்ஹும். ம் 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 ம்
டேய், உனக்கு என்னபைத்தியமா? அவனை பாக்குறதுக்கு சைக்கோ மாதிரி இருக்கான். நம்மள புடிச்சு அடைச்சு வச்சிருக்கான். நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன்.
இருண்ணா இருண்ணா இருண்ணா, இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்?
ம்
நம்ம கிட்ட ஒரு பேட்ச் இருக்குது, இருங்க. இங்க பாரு தம்பி, நம்ம கிட்ட ஒரு பேட்ச் இருக்குது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணன்னு வை, உன்னை பீஸ் பீஸ் ஆக்கி தூக்கி போட்டுருவாங்க, ஜாக்கிரதை. ஒழுங்கா வண்டியை சைடில் நிப்பாட்ட மாட்டியா? அப்படியா?
ம்
ஆ, ஃபோன் பண்றேன் இரு.
ம்
அண்ணா வணக்கம், நான் அஞ்சு பேசுறேண்ணே. இவன் யாருன்னு தெரியலண்ணே, ஓவரா பண்றான். அண்ணா ஒயிட் கலர் இனோவாண்ணே, கூவத்தை தாண்டி போயினுக்குது, சீக்கிரம் நம்ம ஆளுங்களை அனுப்புங்கண்ணே.
ம் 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 ம்
தம்பி பாரு, நம்ம ஆளுங்க வந்துனுக்குறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது பாரு, அவங்க உங்ககிட்ட செம்மையா விளையாட போறாங்க. நல்ல பிள்ளையா சொன்னதை கேட்டு வண்டியை ஓரங்கட்டு, அதான் நல்லது உனக்கு.
ம்.
டேய், நீ என்ன மென்டலா? அவன் ஃபோன் பண்ணி ஆளுங்களை வர சொல்லியிருக்கான், நீ என்னடா சிரிச்சிட்டு இருக்க? மரியாதையா கார் நிறுத்து, காரை நிறுத்த சொன்ன.
ஐயோ, அத்தனை பேர் வந்தா கேம் விளையாடுறது கஷ்டம்ண்ணே. எனக்கு ஒரு விஷயம் புரியலண்ணே. நான் செல்போன் ஜாமர் சிஸ்டம் ஆன் பண்ணியிருக்கேன், அண்ணன் எப்படி ஃபோன் பேசினாரு?
ஆ
அட திருட்டு நாயே.
ஐயோ, கால் ஃபெயிலுன்னு வருதே. சின்ன மேட்ராச்சே, போலீஸ்லாம் எதுக்கு, நம்மளே மிரட்டிடலான்னு தானா மிரட்டினேன். இவன் ஜாமர் வைப்பான்னு எனக்கு என்ன தெரியும்?
ம்
டேய், இது ஈஸியா எடுக்க வேண்டிய விஷயம் இல்லடா.
ம் ம் ம்ஹும்.
அவன் பாக்குறதுக்கு சைக்கோ மாதிரி இருக்கான். இவன
செல்போன் ஜாமர்னா எல்லா செல்போன் சிக்னலையும் பிளாக் பண்ணுனே. உன் ஃபோன் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால எக்ஸப்ஷன்லாம் இருக்காதுண்ணே. டென்ஷனில் நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். டோர் ஜாம் ஆகுறதும் செல்ஃபோன் லாக்கிங் ஆகுறதும் ரெண்டும் ஒரே டைமில் முடிஞ்சிருச்சு. நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ஆப்ஷனே இல்லைன்னு. இருந்தாலும் ஹாப்பியாக விளாண்டு காசு வாங்காம எதுக்கு இதெல்லாம்? ஆ? கேம் ரூல்ஸ் சொல்கிறேன், ஒழுங்காக கேளுங்க. அப்புறமா என்கிட்ட வந்து நீங்கள் இதெல்லாம் சொல்லலை, மறுபடியும் முதல்ல இருந்து விளாட்லான்னா ஒத்துக்க மாட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
கேம் ரூல்ஸ் என்னவோ சிம்பிள் தான். மொத்தம் 3 ரவுண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் 2 பேருமே விளையாடணும். மிச்ச ரவுண்டெல்லாம் உங்கள் பிஹேவியரை பொறுத்து உங்கள் பர்ஃபார்மன்ஸை பார்த்து டிசைட் பண்ணுவேன். Last but important, always respect your worst. அது யாரு? நான் தான். <laughs> ஸ்டார்ட் பண்ணலாமா?
இங்க பாரு, you are doing a big mistake.
ம் ம் ம்
இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களை போக விடு.
ஆ
உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் விட்டுறேன்.
ஆ.
<laughs> இவ்வளோ நடந்தாலும் உங்ககிட்ட ஒரு சீரியஸ்னஸே இல்லையே. என் கேமை நீங்கள் சில்லியாக எடுத்துக்கிறீங்க. ம் ம்.